Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா iftar recipe தான், அதாவது nonpu kanji பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க nonpu kanji எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி nonpu kanji பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டு அளவுக்கு இல்லை, நம்ம ஹோமுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, ஹோமில் கொடுக்கறதுக்கு nonpu kanji கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக nonpu kanji செய்வாங்க. நான் எங்கள் ஊர் சைடெல்லாம் எப்படி nonpu kanji செய்வாங்க அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், மசாலா இதெல்லாம் ரொம்ப எல்லாம் நம்ம போட மாட்டோம், கம்மியாக தான் சேர்த்துப்போம். அதனால் எல்லாத்தையும் கரெக்டான அளவில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் போக போக என்னெல்லாம் போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். புதினா, மல்லித்தழை, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம். பருப்பு பக்கோடா செய்யலான்னு சொல்லிட்டு வெறும் nonpu kanji மட்டும் கொடுத்தா எப்படி நல்லா இருக்காது இல்லையா, அதனால் அதுக்கு சைடிஷ் எதனா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கோடாக்கும் நான் பார்த்தீங்கன்னா பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. இப்போ இதெல்லாமே ரெடி. அது கறி போடுறதுக்கு கறியும் கைமா பண்ணி அதையும் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுவோம். முந்தா நாள் வந்து இங்கே மாலுக்கு போயிட்டு வரப்போ ஷாஷாக்கு வந்து விளையாடுறதுக்கு கார் வேணும்னு சொல்லி இவங்க வாங்கிட்டு வந்து விளையாடிட்டு, சாஷாவை பாருங்க, காரை கண்டாலே தெரிச்சுட்டு ஓடுறியான். தூரமா நின்றுதான் வேடிக்கை பார்க்கறத பாருங்க, பயம். சாஷா இங்க பாரு, போங்கடான்ருச்சு. அதுவே சேஃப்டி. ஆமா, நான் ரெண்டுக்கு நடுவுல தலையை வச்சு படுத்து
இறங்குடி, கீழே இறங்குடி, செத்தடி நீ இன்னைக்கு.
காரை கண்ட தெரிச்சு ஓடுறா சாஷா. பயம் அதுக்கு. சவுண்டுக்கு தான்டா பயம், மற்றபடி எல்லாம் பயம் இல்லை எங்களுக்கு தெரியுமா. சாசாவுக்கு வந்து அந்த சவுண்டு ஒரு மாதிரி வருதா, அதுக்கு தான் பயம். மற்றபடி எங்களுக்கு ஒரு பயம் இல்லை தெரியுமா. நீங்க என் பிள்ளைய ரொம்ப தப்பா எடை போட்டுறீங்க. எல்லாம் உரிச்சாச்சு. தக்காளி எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். உரிச்சிட்டு இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் எதுவுமே நம்ம வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மி கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு 3 தக்காளி எடுத்துக்கலாம் போதும். தக்காளி அதிகமாக போட்டாலும் புளிப்பாயிரும், அதனால ஒரு 3 தக்காளி தான். அவரை கூட கூப்பிட்டு விடலாம்லடா.
இதுல போட்டா அதுல பெரு அதை கூட அதையும் வெட்டுற.
போடு.
ஒண்ணு முழுசா போடணுமா?
இல்லை போடு.
இது நல்லா வெட்டி தரேன்.
ஒரு 15 பல் பூண்டு எடுத்திருந்தேன். அது பெருசு பெருசாக இருக்கவும் சரி இந்த மாதிரி வெட்டிக்கலாம் அப்படின்னு. அப்போ தான் நல்லா கரையும். ஏன்னா இது முழுசு முழுசாக தான் நம்ம போட போகிறோம். அதனால கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் சின்னதாக வெட்டிக்கிட்டால் நல்லது இல்லையா, அதனால் வெட்டுறேன்.
வெந்தயம் பார்த்தீங்கன்னாலும் வெந்தயமும் நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு, பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருந்தேன். அதுவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. வெந்தயம் போடுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி. nonpu kanji குடிக்கிறதே நமக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். அதனாலேயே தான் nonpu kanji பகலெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கு சாயங்காலம் அந்த nonpu kanji குடிக்கிறது நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அதுக்கு வெறும் வெந்தயத்தை வாயில சாப்பிடலாம்.
சூடாக தான் குடிப்போம், ஆனால் அது குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக தான் குடிக்கிறோம். nonpu kanji தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சாச்சு. என்னென்னு பாருங்கள். இது பச்சரிசி வந்து இந்த கப்பில் வந்து 1.25 கப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 200 கிராம் அளவுக்கு கீமா இது போல் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சைடில் வந்து நாங்கள் தேங்காய் பாலெல்லாம் ஊற்றுறது கிடையாது. தேங்காய் துருவல் தான் மேலே வந்து நாங்கள் துருவி போடுவோம். அதனால் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் அப்பயே ஊற வச்சாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலைன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு 15 போல் பூண்டு, 3 தக்காளி, ஒரு கையளவுக்கு புதினா மல்லித்தழை 2 சேர்ந்து ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 போல் பச்சை மிளகாய். பச்சை மிளகாயில் இருக்க காரம் தான் நமக்கு, மற்ற காரம்லாம் போடுறதில்ல, பச்சை மிளகாய் காரம் தான். எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து தாளித்து விடுற வேலை மட்டும்தான். அப்புறம் தாளித்து விட்டதுக்கப்புறமா பருப்பு ஊறிடுச்சு. பருப்பு எடுத்துட்டு நம்ம அரைச்சி பருப்பு பக்கோடா செஞ்சுக்கலாம் கடைசியாக. அவ்வளோதான், எல்லாம் ரெடி. பாத்திரமும் ரெடி. இப்போ போய் தாளித்து விட்டுறலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 5 எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். பொரிஞ்சதுமே வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துருவோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை.
ஏய், என்ன அப்படியே போட்டு விட்ட?
ரொம்ப வதங்க வேணாம், அவ்வளோ அப்படி எப்படி போடுற. இஞ்சி பூண்டு எடுத்துட்டா ஓடு ஓடு.
பேஸ்டா?
ஆ,
ஆ சரி, அந்த
கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கறி, நான் வந்து சிக்கன் தான் எடுத்திருக்கேன். சிக்கனை சேர்த்துருவோம். சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விடுவோம். வதங்கட்டும். ஆளாளுக்கு எல்லாரும் சேர்ந்து வதக்கணும்.
ஆனால் என்னதான் இருந்தாலும் எல்லா இதுவும் எனக்கு தான் தெரியும்.
என்ன ஆ, நீ தான் பற்ற வச்சியா?
ஏன்னா நான் தான் பற்ற வச்சேன்.
ரொம்ப பொன்னிறமெல்லாம் ஆக தேவையில்லை. இந்த அளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கினா போதும். தண்ணி சேர்த்துடலாம். நல்லா தாராளமாக ஊற்றிடுவோம் தண்ணி. அரிசி போட்டுடலாம். பச்சரிசி, பாசிப்பருப்பு, அடுத்து வெந்தயம், அவ்வளோதான் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நம்ம உப்பு போட்டுக்கலாம். பக்கோடா பண்ணுறதுக்கு நான் வெங்காயம்லாம் உரித்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடுறேன். பக்கோடா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம மாவெல்லாம் அரைச்சிட்டு பருப்பு அரைச்சி செய்கிறதுக்கு. அதனால் முதல்ல வெங்காயத்தை உரித்து வச்சுருவோம். 1 கிலோ பருப்பு, 1 கிலோ வெங்காயம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன், அதை போடுறேன். nonpu kanji க்கு வந்து இந்த மாதிரி வடைங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே பருப்பு வடை, பருப்பு பக்கோடா, வெங்காயம் பக்கோடா இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சமோசா, இந்த மாதிரி எது மொறு மொறுப்பாக செய்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நோன்பு டைமில் வந்து எல்லோரும் இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம்லாம் நிறைய செய்வாங்க. எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சது என்னென்னா பருப்பு பக்கோடா, பருப்பு வடை. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். nonpu kanji இருந்தால் எனக்கு வடை இருக்கணும், பக்கோடா இருக்கணும், ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். nonpu kanji மட்டும் எப்படி கொடுக்கறது, சரி கூட ஏதாவது சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சரி டக்குன்னு பருப்பு இருந்ததுனால அப்படியே வடை ஊற வச்சோம்னா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nonpu kanji ரெடி ஆக்குறக்குள்ளே நம்ம வடையை செஞ்சிடலாம். வடையாக செய்ய போகிறதில்ல, பக்கோடாவாக செஞ்சிடலாம். அதனால தான் டக்கு டக்குன்னு செய்யலாம் அப்படின்னு போயிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் வீட்டில் நோன்பு நமக்கு ரெடி பண்ணி ஸ்நாக் எதுனா ஒன்று ரெடி பண்ணி அதுக்கெல்லாம் டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வரணும். ஒரு பக்கம் எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்ம போய் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அது பாட்டு காஞ்சிட்ருக்கணும். ஃபுல்லாக ஊற்ற வேணாம். அப்படி நம்ம பக்கோடா போடுறப்போ பொங்கி வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 வரமிளகா, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு அரைப்போம், எதுக்கு வம்பு, கொஞ்சம் கொஞ்சமாகவே அரைச்சிக்கலாம். நான் வந்து பருப்பு வந்து அந்தளவுக்கு முழுசு முழுசாக நம்ம வடைக்கு எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கல, கொஞ்சம் குருணை குருணையாக அப்படியே எடுத்து எடுக்க. 1-2 இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வடைக்கு அளவுக்கு அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கிட்டா போதும். அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சின்னதாக வெட்டியிருக்க சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். உப்பு போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துருவோம். இப்போ இதெல்லாம் பிசைஞ்சிருவோம். அவ்வளோதான். பாருங்கள் பொங்கி வருது பார்த்தீங்களா மேலே. அதுக்கு தான் எண்ணெய் வந்து பாதி ஊற்றணும்.
இதை எடுத்தாச்சு. மறுபடியும் இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். வெளியில் nonpu kanji ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது, வெந்துக்கிட்டே இருக்குது. சீக்கிரம் முடிஞ்சிருமான்னு தான் தெரியலை. கஞ்சியை வந்து தாளித்து விட்டதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெந்துட்டுருக்கு. நல்லா அரிசி பருப்பெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் மீதி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான், nonpu kanji ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமாம்மா? nonpu kanji இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு பக்கோடா வந்து இதில் போட்டிருக்கேன். இது தனியாக நமக்கு வேணும்னு நமக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான், கிளம்பியாச்சு, போய் கொடுக்கலாம். டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் 4:30 ஆயிடுச்சு. போயிட்டு நம்ம சீக்கிரம் சீக்கிரம் வரணும், அதனால் கிளம்பலாம். அப்புறம் எப்படி இங்கே புது வீடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்கம்மா, சொகுசா இருக்குங்க.
சொகுசா இருக்கா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க நீங்க? ஞாபகம் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல, சூப்பரு. பேர் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்க.
என்ன மறக்க முடியுமா?
அதானே, அதான். சரி சரி, சாப்பிட்டீங்களா மதியம்? நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி. அன்னைக்கு வந்தப்ப நீங்க இல்ல உங்க. ஆமா, இங்க வந்து இப்பதான் முதல் தடவை வரேன். நினைச்சீங்களா? நீங்க நினைச்சதுமே வந்துட்டோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
சரி சரி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வெக்கம்தான், தூக்கமா?
தூக்கம்.
அம்மா நான் தெரிஞ்சுக்கலாமா அப்புறம் கீழே விழுந்துட்டேன்.
கவனிக்கலாமா?
கீழே விழுந்துட்டீங்களா? கீழே விழுந்துட்டீங்களா? அப்போ அடிபட்டுச்சா?
ம்.
நாங்களும் தான் செஞ்சு பார்த்தோம்.
என்ன இருந்தாலும் நம்ம செய்யறது பள்ளிவாசல்ல செய்யற மாதிரி எல்லாம் டேஸ்ட் எல்லாம் நம்ம கிட்ட வராதுங்க.
ஆனா நாங்க இந்த தடவை அதை மிஸ் பண்றோம் இல்லம்மா. டெய்லி வரும். நீங்களும் ஒவ்வொரு ஸ்பெஷல் கொண்டுட்டு வந்து கொடுக்குறப்ப எப்படி மறப்போம்?
பிடிக்காதவங்களும் நான் சொல்றேன்.
நீங்க சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
நல்லா
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
நான் தான்
நீங்க ஓகே, நீங்க எப்பயுமே ஓகே தான். நீங்க குடிக்கலையா? சூடா இருக்குங்களா? சரி, உங்களுக்கு நல்லா.
இது நல்லா இருக்குங்க.
நீங்க குடிச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, போதுங்களா?
வேண்டாங்க, கிளாஸ் பெரிய கிளாஸ் நிறைய.
சரி சரி சரி. நம்ம சேனல் பார்த்துட்டு சார் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து ஜெயகணேஷ். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. உங்ககிட்ட என்னால் பேச முடியல, கண்டிப்பாக நீங்கள் மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து ஹோமுக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. உண்மையே யாராலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஹெல்ப் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. உண்மையாலுமே எப்பயுமே கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதே போல் எல்லாருமே என் சார்பாக உங்ககிட்ட நன்றி சொல்ல சொன்னாங்க. ஒவ்வொரு பாட்டியுமே தனித்தனியாக பேச முடியாது, அதனால வந்து என்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் நன்றி சொன்னதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதனால தான் உங்களுக்காக நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக இந்த மூலமாக இவங்க எல்லாருமே இவங்க கூட சேர்ந்து நானும் உங்க ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி கடன் உங்களுக்கு பட்டிருக்கோம். உங்கள் குடும்பம் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா நல்லபடியாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு உதவியெல்லாம் செய்யணும்னு சொல்லி யாருக்குமே தோணாது. உங்கள் ஒரு எண்ணத்துக்கு, உங்கள் ஒரு நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப பெரிய நன்றி. ரொம்ப சந்தோஷம். எனக்குமே கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் சரி பாட்டி உங்க சொன்ன நன்றியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஓகேவா? சொல்லியாச்சு.
சரிங்க, thank you.
Thank you sister.
நன்றி சொல்லியா.
நன்றிங்க.
அதே மாதிரி சிஸ்டருக்கும் ரொம்ப
சரி, ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
நன்றி. அவங்க மூலியமாக தான் எனக்கு ஜெய்கணேசன் சார் அறிமுகமானார்.
நன்றிங்க.
சார் நிறைய உதவி, சொல்ல முடியாத உதவிகள் நிறையா இந்த ஹோமுக்கு செஞ்சுட்டார். இப்போ வரைக்கும் எங்களை அவர் தான் பார்த்துட்ருக்காரு. ஆனந்த முதியோர் இல்லம் சார்பாக சாருக்கும் செரின் சிஸ்டருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க.
ஃபங்க்ஷன் மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறப்போ நீங்கள் வந்து உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி செய்யணும்னா கண்டிப்பாக பாட்டி அவங்களுக்கு வந்து செய்யுங்க. ஆனந்தம் முதியோர் இல்லம் வந்து முதல்ல வேற இடத்துல இருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் நிறைய அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு வாரம் 2 வாரத்தில் மாற போகிறாங்க அப்படின்றதுனால நான் வந்து உங்களுக்கு அட்ரஸ் வந்து கொடுக்கல. இப்போ வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி இப்போ நிரந்தரமாக கொஞ்சம் வருஷங்க ரொம்ப வருஷங்களுக்கு இங்கே இருக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யுங்க. ஓகே, எல்லாரும் செய்வாங்க.
சரிங்க, சரிங்க.
சந்தோஷமா இருங்க. எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க எல்லாரோட ஆசீர்வாதம் இருந்தா எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கம்மா.
சரியா? அப்படியா? என்னைய பிடிச்சிருக்கா?
யார் யார் கூப்பிட்டாலும் சொந்தக்காரங்க கூப்பிட்டா போகவே மாட்டேங்க.
அப்படியா?
பார்த்துட்டு போட்டுங்க.
ஆ,
ஆனால் அவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
போக மாட்டீங்களா?
இந்த அம்மாவே போதுங்க எனக்கு.
போதுமா? நான்லாம் வேணாமா?
நீங்களும் வேணும், நீங்களும் வேணுமா?
ஆ, பாத்தீங்களா? அப்புறம் அந்த அம்மா மட்டும் வேணும்ன்றீங்க, நான் சண்டை போடுவேன் அப்புறம்.
நீங்களும் வேணும், நீங்கள் கண்டிப்பாக வேணும்.
சரி.
அவங்க ஒரு உங்களுக்காகவும் சாருக்காகவும் வாழ்த்து சொல்லுவாங்க.
Can எடுத்துட்டுமா? கேன் எடுத்து குடி குடி.
பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கங்கள் எடுத்தோத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செல்வச் சேவடி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழுகின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளந்துரையும் சுடராழியும் பல்லாண்டு படையோர் ஒக்கும் ஒழுங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை வரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிப்புத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் எல்லாரும் சுகமாக பரமாத்மா நினைச்சி நோய் நொடி எல்லாமே பகவானே காப்பாற்றி எல்லாத்துக்கும் நல்ல வழி வச்சு வரவை கொடுத்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றப்பா.
Thank you பாட்டி.
இந்த வாழ்த்து வந்து ஜெயகணேசன் சார் போய் சேரட்டும்.
ஆமாம், எல்லாத்துக்கும்.
பாட்டி மூலமா அந்த வாழ்த்து உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு.
ஆமாங்க.
ஓகேவா?
என்ன கூட கொஞ்சம் இருக்கிறது இல்லையா?
இங்கே வாங்க.
சூப்பர் பாட்டி. அதெல்லாம் நான் அடிக்கடி வருவேன்.
சரி
வாங்க.
நீங்களே எங்களோட பாட்டிங்க இல்லையா, அதனால நான் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போவேன்.
சரிங்க. சரிங்க.
சரியா? நீங்க தான் என்னை கூப்பிடாம வந்துட்டீங்க. நான் சொல்லியிருக்கலாம்ல, நீங்க சொல்லாம விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லை.
நீங்கள் தான் எங்களுக்கெல்லாம் சொந்தம்.
நீங்க உங்க எல்லார் மேலேயும் கோபமா இருக்கேன்.
எல்லாத்துக்கும் சொந்தம் நீங்கள் தான்.
சரி சரி, பாருங்க. சரி, வரட்டுங்களா?
சரிம்மா.
வரேங்க, போயிட்டு வரோம். பத்திரமா இருங்க.
பத்திரமா.
சரி, வாங்க வாங்க.
சரி, போயிட்டு வரோம்.
சரி பாட்டி, பாய். எல்லாத்துக்கும் பாய் சொல்லு.